கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாள் ஜூலை பதினைந்து. ஆண்டவன் அனுப்பிய அற்புத மாமனிதர். தமிழ்நாட்டை தங்கமாய் மிளிரச் செய்த தங்க மகன். கல்வி கண் திறந்த கர்ம வீரர். மாணவர்களின் பசியை போக்கி அறிவு பசியை தூண்டச் செய்த மனிதருள் மாணிக்கமாய் திகழ்ந்த மாமேதை. விருதுநகரில் பிறந்து விருதுகளுக்கு எல்லாம் தலைசிறந்த விருதுகளை பெற்று மக்களின் மனதில் நீங்கா தலைவன் விருது பெற்ற முதல்வன். மக்களின் மனதில் காலங்கள் கடந்தாலும் காவியமாய், காலத்தால் அழிக்க முடியாத ஓவியமாய், அன்புக்கும் பண்புக்கும் நேர்மைக்கும் நிதானத்துக்கும் பாசத்துக்கும் உதாரணமாக அகிலமே போற்றும் உத்தமராக மாபெரும் மாமனிதன். எளிமை உன் சிறப்பு. விவசாயத்தை நேசித்தாய். பயிர்கள் வாடினால் விவசாயிகள் வாடுவார்கள் என பலமாய் யோசித்து பல அணைகள் கட்டினாய். விவசாயிகளின் மனம் குளிரச் செய்து மக்களின் பசியை போக்க அணைகள் கட்டிய அணையா விளக்கு நீ. சுதந்திரத்தின் மகிமை உணர்ந்து உரக்க குரல் கொடுத்து உரிமையை நிலைநாட்ட ஒன்பது ஆண்டுகள் சிறைவாசம் செய்த தியாகி. போராடி பெற்ற சுதந்திரத்தை போற்றி பாதுகாத்த மக்களின் மாவீரன். உழைப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்த உழைப்பாளி. கல்விக்கு முக்கியத்துவம் உணர்த்திய கர்ம வீரர் காமராஜர் ஐயா. பல ஆயிரம் பள்ளிகளை உருவாக்கிய மாமேதை. ஏழை என்பது நேற்றைய காட்சி. கல்வியை மட்டும் நீ கண்ணாய் நினைத்தால், கல்வியில் கற்றுச் சிறந்தவன் ஆனால் செல்வந்தனும் உன்னை போற்றுவான். ஒழுக்கம்தான் உயர்வை தரும். எவ்வளவு வருடம் உயிரோடு வாழ்கிறோம் என்பதை.